சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. காந்தியடிகள் தேச தலைவராக உருவெடுத்தல் அந்த பாடம் வந்து பார்த்தீங்கன்னா +2ல் 4வது பாடம். இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் 10th புக்கில் படிச்சிருப்பீங்களா காந்தியடிகள், அதை விட இந்த பாடத்தில் இன்ஃபர்மேஷன் கம்மி தான். அதை முதல் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். 10th புக்கில் தான் இன்ஃபர்மேஷன் அதிகமாக இருக்கும், வரி விடாமல். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தண்டி யாத்திரை போன தேதி கூட அங்கே க்ளீனாக இருக்கும். ஆனால் தண்டி யாத்திரை போன தேதி இங்கே க்ளீனாக இருக்காது. ராஜாஜியோட தேதி அங்கேயும் இருக்கும், இங்கேயும் இருக்கும். பட்டு 10th புக்கில் இல்லாத ஒரு 4-5 விஷயம் இதில் கூடுதலாக இருக்கும். ஸோ அப்படிங்கிற போது நம்ம 10th book நல்லா படிச்சிருந்தோம்னா இந்த பாடம் ரொம்ப ஈஸி. பட் இதில் இருக்கிற ஷார்ட்கட்டை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. சத்தியம் என்பது உண்மை, அகிம்சை என்பது வன்முறையற்ற தன்மை, இதெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா சம்பரான் இயக்கம். இது 8th புக்கில் இருக்கிற அப்படியே அந்த டேட்டா தான் இந்த 12th புக்கில் இருக்கும். அதனால் இந்த பாடம்னு எடுத்துக்கிட்டால் நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. அப்புறம் ஏன் சார் நாங்கள் பார்க்கணும், ஆனால் பார்த்துட்டு போனோம். ஏன்னா இதில் அம்பேத்கர் வந்து 2 கட்சி தொடங்கியிருப்பார், மூக்கு நாயக் பற்றி தெளிவாக கொடுத்துருப்பாங்க, காந்தியடிகளை பற்றி இன்னும் 2 இன்ஃபர்மேஷன் சேர்த்து வரும். அதனால் கட்டாயம் பார்க்கணும். ரைட், சம்பரான் இயக்கம் 1917 எங்களுக்கு தெரியும்ல சார்? தெரியும். ஏன்னா அவர் 15ல் மீண்டும் இந்தியாவுக்கு வந்தோன்னே அவருடைய முதல் போராட்டமே சம்பரான் இயக்கம் தான், பீகாரில் நடந்தது. அந்த இதில் தான் ஒரு டெஸ்டிங் மாதிரி அவருடைய போராட்டத்துடைய ஒரு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் சம்பரான் இயக்கம். அங்கே வந்து என்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இண்டிகோ இருக்குது பார்த்தீங்களா, அதில் 20ல் 3 பங்கு, 20ல் 3 பங்கு கட்டாயம் நீங்கள் விளைவிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதை போராடி அவர் ஜெயிச்சு கொடுத்துருவார். அதை போராடி அவர் என்ன பண்ணுவார், ஜெயிச்சு கொடுத்துருவார். அப்போ அந்த நேர சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத், அடுத்து ஹக்கு, அடுத்து கிருபாலினி, தேசாய் உள்ளூர் தலைவருடன் காந்தியடிகள் நல்லா டிஸ்கஸ் பண்ணி இந்த போராட்டத்தை பண்ணியிருக்காரு. வெற்றி பெற்றிருக்காங்க. விசாரணை குழு ஒன்று அமைச்சு அதில் காந்தியடிகள் ஒரு உறுப்பினர் ஆகி கடைசியில் இதை சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக ஃபஸ்ட்டு போராட்டமே வெற்றி அப்படிங்கிறதான் காந்தியடிகள் ஃபேமஸ் ஆனது. உடனே ஏப்பா பீகாரில் நீங்கள் இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்க 17ல் அப்படிங்கிற போது நம்ம அகமதாபாத் குஜராத்தில் 2 போராட்டம் நடக்குது அப்படிங்கிற போது தான் இந்த அகமதாபாத் வேலை நிறுத்தமும், அடுத்து கேதா சத்தியாகிரகம். சில நேரங்களில் கெடா அப்படின்னு சொல்லுவாங்க, கேதான்னு சொல்லுவாங்க. கேதா அப்படிங்கிறதும் குஜராத்தில் இருக்கிற ஒரு மாவட்டம் தான். இந்த 2 இடத்துல ஒரு இது நடக்குது. இங்கே வேலை நிறுத்தம் அப்படின்னாலே சம்பள பிரச்சனையாக தான் இருக்கும். வேலை நிறுத்தம்னா என்னவாக இருக்கும், சம்பள பிரச்சனை தான் இருக்கும். அதன்படி 35% ஊதிய உயர்வு வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் வேலை நிறுத்தத்தில் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. 35% வேணும் அப்படிங்கிறது இதுலேயும் வந்து சக்ஸஸ் பண்ணுறாங்க. இதுலேயும் வந்து சக்ஸஸ் பண்ணுறாங்க. ஏன்னா முதலாளிகளுக்கு வேறு வழி இல்லை, முதலாளிகளுக்கு வேறு என்ன செய்யலை, வழி இல்லை, கொடுத்தானுங்கிற சூழல். கேதா போராட்டம் இந்த நம்ம ஸ்ட்ரைக். இதுக்கு என்ன ஷார்ட்கட்னா, அகமதாபாத் வேலை நிறுத்தம்னாலே 18 வயசுக்கு உள்ளவங்க வேலை பார்க்கக்கூடாது, இதுதான் ஷார்ட்கட்டு. 18 வயசு உள்ளவங்க தான் வேலை பார்க்கணும். அப்போ போராட்டம் பண்ணும்போது இந்த கேதா வீட்டில் உட்காந்துருக்கிற மாதிரியே சோகமாக இருப்பாங்க. அதான் கேதா போராட்டம். அப்போ 1918.
ரெண்டு சேம் இயருங்கிறனால சொல்கிறேன். ரைட், இங்கே என்ன ஆகுதுன்னா மழை இல்லாமல் போச்சு. மழை, அந்த மாவட்ட விவசாயிகள் மழை இல்லாமல் போனனால அந்த நில வருவாயை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. அதாவது 25 அந்த பயிர் சாகுபடி பண்ணுவாங்கள்ல, 25% குறைவாக இருந்தால் அவங்களுக்கு வரி வந்து ரத்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி போராடுறாங்க. பட் அவங்க வந்து ஏற்றுக்கல. பிளேக்கு, பஞ்சம், பல விஷயங்களால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்கிற இந்திய பணியாளர் சங்கம், இந்த இந்திய பணியாளர் சங்கம் 1905 பொதுவாக 5 ரூபா கொடுப்பாங்க. நீங்கள் இந்திய பணியாளர் சங்கத்தில் போய் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா காலைல காலைல வாப்பா ஒரு 5 ரூபாய்க்கு இந்த வாங்கிக்கப்பா, எதுக்கு 5 ரூபான்னா டீ சாப்பிட, இந்த 5 ரூபா வச்சுக்க அப்படின்னு நீங்கள் போய் கோபாலகிருஷ்ண கோகலே தான் அவர் வச்சுருக்காரு. கோபாலு கோபாலு அப்படிங்கிற மாதிரி தான். ரைட்டா? அவர் தான் பணியாளர் சங்கம் வச்சுருக்காரு. காலைல போனீங்கன்னா 5 ரூபாய்க்கு டீ வாங்கிக்கலாம், 5 ரூபா கொடுப்பாங்க, டீ சாப்பிட்டுக்கலாம் நீங்கள். அவர் அந்த சங்கத்தை வச்சுருக்காரு இந்திய பணியாளர். அங்கே போய் உதவி கேட்குறாங்க. கோபாலகிருஷ்ண கோயிலாக தான் காந்தியோட குருவாச்சே. அங்கே போய் உதவி கேட்கும்போது அப்போ விவசாயிகள் சார்பாக விதல்பாய் பட்டேலு, அதுக்கப்புறம் காந்தியடிகள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஓகே ஏதாவது போராட்டம் பண்ணுவோம், சாகும் வரை போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு அப்படி. ஏன்னா ஃபஸ்ட்டு போராட்டத்தில் ஜெயிச்சிடுறாங்கல்ல, அப்போ சாகும் வரை போராட்டம் நடத்துவோமா அப்படின்னு சொல்லி, ஏன்னா பஞ்சத்தில் இருக்கும், பிளேக் நோயில் இருக்கும், இன்னும் என்னத்த அப்படிங்கிற மாதிரி சாகும் வரை போராட்டம். அப்போ தான் வந்து வல்லபாய் பட்டேல் அங்கே தானே வல்லபாய் பட்டேல், இந்துலால் நாயக், காந்தியடிகள் எல்லாம் இணைஞ்சு போராடுறாங்க. இதுவும் சக்ஸஸ் ஆகுது. புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? அப்போ என்னென்ன போராட்டம்? 3 போராட்டம் பார்த்துட்டோம். ரைட், காந்தியடிகள்னா 3 போராட்டம் பார்த்துட்டோம், கேதா சத்தியாகிரகமும் பார்த்துட்டோம். அடுத்தது 3 போராட்டமும் சக்ஸஸ் ஆனோன்னு ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார் காந்தியடிகள். இது வந்து பாருங்கள், இந்திய பணியாளர் சங்கத்தை கோபாலகிருஷ்ண கோகலே 1905 நிறுவினார். நாட்டோட முதலாவது மதச்சார்பற்ற அமைப்பு இதுதான். மதச்சார்பற்ற அமைப்பு இதுதான். அங்கே 5 ஆண்டு காலத்துக்கு பயிற்சி பெறணும். உறுப்பினர்கள் வந்து குறைவான சம்பளத்துக்கு பணியாற்ற, அதாவது கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி வேலை பார்க்கணும், பயிற்சி எடுத்துக்கலாம். மகாராஷ்டிராவில் இருக்குது, அதை மகாராஷ்டிரா பூனாவில் இருக்குது, சென்னையில், நம்ம சென்னையில் இருக்குது, மும்பையில் இருக்குது, அலகாபாத்தில் இருக்குது, நாக்பூரில் இருக்குது. எங்கே இருக்குது? நாக்பூர். இதில் நாக்பூர்லாம் வரும், மாநாடு பற்றிலாம் இதில் வரும். அடுத்தது மாண்டேகு சேம்ஸ்போர்டு. இந்த மாண்டேகுனா யார், சேம்ஸ்போர்ட்னா யார்? மாண்டேகுங்கிற ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர். மாண்டேங்கிறது மாண்டேகு அப்படிங்கிற ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர். அந்த செம்ஸ்போர்டு அப்படிங்கிறவர் அவர் வந்து அரச பிரதிநிதி, ஒரு வைஸ்ராய், ரைட்டா. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்திய கவுன்சில் சட்டம், அந்த 19 இரட்டை ஆட்சின்னு சொல்லுவோம். 19 19 இரட்டை ஆட்சி தானே சொல்கிறோம். இந்த சட்டத்தை போடுறாங்க. இதில் வந்து சட்டப்பேரவைக்கு பெரும்பான்மையாக தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆனால் இரட்டை ஆட்சினா இந்த சட்டம் ஒழுங்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சட்டம் ஒழுங்கு நிதியும் ஆங்கிலேயருக்கு ஒதுக்கி வச்சுக்கிருவாங்க. ஏன்னா சட்டம் ஒழுங்குனா அவங்களுக்கு சேஃப்டியில். இப்போ சிஎம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சட்டம் ஒழுங்கு சிஎம் தான் கையில் வச்சுருப்பார். ஏன்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா நான் ஆட்சியை கலைஞ்சிடணும். அதேமாதிரி நிதி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரவங்க சைஸாக வச்சுக்கிட்டாங்க, ஒதுக்கீடு பண்ணிக்கிட்டாங்க. மாற்றப்பட்ட துறைனா நமக்கு கொடுக்கப்பட்ட துறை தான் சுகாதாரம், ரைட்டா? கல்வி, இந்த உள்ளாட்சி இதெல்லாம் நீயே வச்சுக்க போ, என்னமோ பண்ணு, சுகாதாரமாக வச்சுக்க, கல்வி பார்த்துக்க, உள்ளாட்சி மாற்றப்பட்ட துறை. இந்த மாற்றப்பட்ட துறைக்கு வந்து நம்ம சட்டப்பேரவைக்கு கட்டுப்பட்டவங்களாக இருக்கணும், கடமைப்பட்டவங்களாக இருக்கணும். ஆனால் ஒதுக்கீடு செஞ்ச துறைக்கு அப்படிலாம் இருக்க மாட்டாங்களாம். எப்படின்னு பாருங்கள். ஸோ இதுதான் இரட்டை அடுக்கு சட்டப்பேரவை, சட்ட மேலவை அப்படின்னு சொல்லி உருவாச்சு. சட்டப்பேரவையில் இந்த அடிப்படையில் மாண்டேகு சேம்ஸ்போர்டு அடிப்படையில் சட்டப்பேரவையில் மத்திய அளவில் 144 சீட்டில் 41 சீட், அப்போ 144 அதுலேயே ஒரு நம்பர் இருக்குது பாருங்கள், 41 சீட்டு, 41 சீட்டு வந்து அங்கே அப்பாயிண்ட் ஆனாங்க, நியமனம் பண்ணாங்க. மாநிலங்களவையில் 60 உறுப்பினர்களில் 26, 60ல் 26. ஸோ 60ங்கிற முதல் நம்பர் என்னது? 6. அங்கே 3 டிஜிட்னால மொதல் டிஜிட் எடுத்துக்காங்க. மொத்தம் எத்தனை டிஜிட்? 144ங்கிறது 3 டிஜிட்டு. அதில் மொதல் டிஜிட் எடுத்தால் 41. இதில் 60ங்கிறதுல மொதல் டிஜிட் என்னது? 6. அப்போ 26. ரைட்டா உங்களுக்கு? ஸோ இது ஒன்று பண்ணாங்க. ரைட்டு, மாண்டேகு சேம்ஸ்போர்டு. ரைட்டாங்கப்பா. ஸோ அடுத்தது 1918 பம்பாயில் ஒரு சிறப்பு அமர்வு மாநாடு நடந்துச்சு. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். காங்கிரஸ் மாநாடு நம்ம ஷார்ட்கட் பார்த்துருந்தா தெரியும். மேப்பில் இருக்குது பார்த்தீங்களா? மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் 1918 நடந்திருக்கும் ஒரு மாநாடு. சிறப்பு மாநாடு பம்பாயில் நடந்திருக்கும். சிறப்பு மாநாடு நான் ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன், அவங்க அப்படியே அந்த இதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சிறப்பு மாநாடு பம்பாயில் நடந்திருக்கும்னு சொல்லியிருக்கேன். ரைட்டு, அங்கே ஒரு மாநாடு நடக்குது, டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அடுத்து பாருங்கள், சுரேந்திரநாத் பானர்ஜி. இந்த சுரேந்தர்னு யாராவது பேர் வச்சவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் யோசிச்சுக்காங்க. இப்போ எனக்கு இப்போ சுரேந்தர்னு ஒரு தம்பி தெரியும், கண்டிப்பாக ரொம்ப லிபரலாகவே இருப்பான், தாராளமயமாக இருப்பான், அந்த மாதிரி தான் ஒரு பையன் இருப்பான். அதேமாதிரி உங்கள் ஒவ்வொருத்தர் லைஃப்லேயும் உங்களுக்கு ஒரு சுரேந்தர்னு யாராவது ஒரு பையன் இருந்தால், யாராவது இருந்தால் சொந்தக்கார பையன் யாராவது இருந்தால் யோசிச்சுக்காங்க, அவங்க கொஞ்சம் லிபரலாக இருப்பாங்க. இந்திய லிபரல் கூட்டமைப்பு சொந்த கட்சியை தொடங்க, அவர் பேரில் சொந்த கட்சியை தொடங்க காங்கிரஸ் வழி அமைத்தது. சுரேந்திரநாத் பானர்ஜினாலே என்னது? லிபரல் கூட்டமைப்பு. இந்திய லிபரல்னாலே சுரேந்தர், இந்திய லிபரல்னாலே யார்? சுரேந்தர். ரைட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைட்லேயும் ஒவ்வொரு இயக்கம் தொடங்கினாங்க. இப்போ கிழக்கு பகுதினா எது தெரியுமா? மலைகள் உள்ள பகுதி. நம்ம இந்தியாவோட கிழக்கு பகுதினா என்ன? கிழக்கு பகுதி உங்களுக்கு தெரியும். அப்போ அங்கே மலைகளாக இருக்கும். அப்போ நாமசூத்ரா இயக்கம். ரைட்டா? அந்த மலைகள் பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாறை பாறையாக இருக்கும், நாமமாக போட்டிருப்பாங்களாம். அதே மாதிரி வடமேற்கு, வடமேற்குன்னா உங்களுக்கு தெரியும், மேற்கு பக்கம்னா மேலே மேலே டாப்பில் வட மேற்கு, அந்த குஜராத் அந்த மாதிரி. ஆதி தர்மா இயக்கம். என்ன தர்மா? ஆதி தர்மா அப்படிங்கிறது. அப்போ வடமேற்கு இந்த சைடு வந்து ஆதி தர்மா. மேற்கு பக்கம்னா சத்திய சோதக் இயக்கம். சத்திய சோதக்கு அது ஜோதிபா பூலே ஆரம்பிச்சார்ல, மேற்குனா சத்திய சோதனை. நமக்கு என்னென்னா ஐயோ மேற்கு பக்கம் சத்திய சோதனையா, கிழக்கு பக்கம்னா நாமத்தை போட்டுறணும், கிழக்கு பக்கம்னா நாமத்தை போடணும், மேற்கு பக்கம்னா சத்திய சோதனைடா அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். இது அதே வடமேற்கு அப்படின்னா ஆதி தர்மா. நம்ம தென்னிந்தியானா திராவிட இயக்கம். இந்த மாதிரி அங்கங்கே ஒரு இயக்கங்கள் வந்து திருப்பத்தை ஏற்படுத்துச்சு. அடுத்து ஜோதிராவ் பூலேயோட புத்தகம் தான் குலாம்கிரி என்ற நாவல். அந்த புத்தகம் முதன் முதல்ல வெளிவந்தது 1872. 1872. இது ஒரு முக்கியமான புத்தகம் குலாம்கிரி. அவர் இந்த குல்லா போட்டிருக்காருல, குலாம்கிரி ஜோதிராவ் பூலே, ஜோதிராவ் பூலே 1872. ரைட். அடுத்தது வாக்குரிமை அரசியல் அப்படி அன்னைக்கு வந்து வாக்கு தான் அரசியலுங்கிறது 1880லேருந்தே அறிமுகம் செய்யப்பட்டது. இது ஒரு சின்ன வரி தான், அது நம்ம பெருசாக எடுத்துக்கிற வேண்டியதில்லை. அடுத்து வந்து பாருங்கள், அப்போ வந்து பிராமணர்கள் வந்து 3.2% மட்டுமே மக்கள் தொகையில் இடம்பெற்றிருந்தாலும் 72% பட்டதாரிகளாக இருந்தாங்க. ஆனால் நிறையா பதவியில் வந்து அவங்களால பிடிக்க முடிஞ்சுச்சு. அப்போ கல்வி ரொம்ப முக்கியங்கிறத அன்னைக்கு உணர்ந்தாங்க எல்லாரும். ஓகே, அடுத்தது பெரியாரும் அம்பேத்கரும் போராடினாங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டோரி இருக்கும். அடுத்து ஒத்துழையாமை இயக்கம். இப்போ 1914 to 18 என்ன நடந்துச்சு? முதல் உலகப் போர் நடந்துச்சா? அந்த முதல் உலகப் போர் நடந்து முடிச்சோன்னே அப்போ தான் விசாரணையின்றி யாரை வேணால் கைது செய்யலாம் ரவுலட் சட்டத்தை கொண்டு வராங்க. ரவுலட் சட்டம். அப்போ ரவுலட் சட்டம் வந்து 1919 வருது. விசாரணையின்றி யாரை வேணால் கைது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அப்போ மத்திய சட்டப்பேரவையின் ஒவ்வொரு உறுப்பினரும் இந்த மசோதாவை எதிர்க்கிறாங்க. இது வேணாம் அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறாங்க. எதிர்த்தாலும் மார்ச் மாதம் நிறைவேற்றிட்டாங்க. அப்போ இது ஆகாது அப்படிங்கிற போது இந்த சட்டத்தை மீறணும்னு சொல்லி காந்தியடிகள் உறுதி ஏற்கிறார். இதை விடவே கூடாதுன்னு சொல்லி காந்தியடிகள் உறுதி ஏற்கவும் தான் சத்தியாகிரகம் என்ற ஆயுதத்தை எடுக்கிறார். அந்த ஆயுதம் தான் என்னது? காதி. அந்த ஆயுதம் தான் என்னது? காதி தான் அதன் அடையாளம். அப்போ அதை கையில் எடுக்கிறாரு. அப்போ தான் 1919 மார்ச் மாதம், உங்களுக்கு தெரியும் இந்த ஜாலியன் வாலாபாக்னாலே அவர் அழைப்பு விடுத்தது மார்ச் 9. அவர் அழைப்பு விடுத்தது மார்ச் 9, கைது பண்ணது 13, கைது பண்ணது அழைப்பு விடுத்தது, சாரி அழைப்பு விடுத்தது ஏப்ரல் 6, அழைப்பு கொடுத்தது ஏப்ரல் 6, நான் மாற்றி சொல்லிட்டேன். ஏப்ரல் 6 அழைப்பு கொடுக்குறாரு. அந்த ஏப்ரல் 9 கைது பண்ணிட்டாங்க. ஏப்ரல் 9 யார் கைது பண்ணிட்டாங்க? ஏப்ரல் 9 கைது பண்ணிட்டாங்க. சத்யபால், அந்த சத்யபாலையும் கிச்லுவையும் கைது பண்ணிட்டாங்க. ஏப்ரல் 13 தான் அது நடந்துச்சு. இது அந்த ஜாலியன் வாலாபாக் ஏமாந்து போயிட்டாங்க எல்லாருமே. ஏப்ரல் 6, 9, 13 எப்பயும் மறக்காதீங்க. ஏப்ரல் 6, 9, 13, ஏப்ரல் 6, 9, 13. ரைட். ஜாலியன் வாலாபாக் இந்த பாருங்க, 13 நடந்துச்சுன்னு போட்டிருக்கா. 6 அழைப்பு, 9 கைது, 13 படுகொலை. Right, okay. அடுத்தது யார் இப்போ அங்கே நடக்கும்போது இருந்தா அப்படின்னா பஞ்சாபோட, இது வந்து 10th புக்கில் கிளியராக இருக்காது. பஞ்சாபோட துணைநிலை ஆளுநர். ஃபஸ்ட்டு ஒரு ஆளுநர்னு ஒருத்தர் இருப்பார், இராணுவ கமாண்டர்னு ஒருத்தர் இருப்பார். இராணுவ கமாண்டர் தான் சுடுறதுக்கு ஆர்டர் போடுவார். ரெஜினால்டு டயர். ஆளுநர் ஆர்டர் போடுறவர் தான் அவரும். மைக்கேல் ஓ டயர். அவர் சொல்லி தான் அவர் வந்திருப்பார் கண்டிப்பாக. Michael O Dwyer, Michael O Dwyer, அதாவது Reginald Dyer, O Dyer. O Dyer அப்படின்னா ஆளுநர், ரெஜினால்டு டயர்னா இராணுவ கமாண்டர். ரைட். ஆர்டர் போட்டது அந்த ரெஜினால்டு டயர் தான் உத்தரவிடுறார். ஸோ குண்டுகள் தீரும் வரை சுடுமாறு உத்தரவிடுறார். தீரும் வரைக்கும் சுட்டுக்கிட்டே இருங்கங்கிறாரு. ஆனால் ஜியோ பாஸ் பண்ணது ஓ டயர் தான். அதனால தான் ஓ டயரை வந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க. 379 பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஜாலியன்வாலா படுகொலை வந்து தாகூர் தனது அரச பட்டத்தை தூக்கி எறிஞ்சிட்டார். எதிர்ப்பு கடிதம் ஒன்று எழுதுறாரு. எப்போ தூக்கி எறிஞ்சார்னா 1919 மே மாதம் 31ஆம் தேதி. ஸோ போராட்டம் நடந்தது ஏப்ரல் 13, இறந்தது. அவர் எப்போ சொல்கிறாரு? மே மாதம் 31ஆம் தேதி. ஸோ 13 மாற்றி போட்டால் 31, அடுத்த மாதம்.
ஏப்ரலுக்கு அப்புறம் என்னது அடுத்த மாதம் தானே. ஸோ அப்போ அடுத்த மாதம் தேதியை மாற்றி போட்டால் 31, அந்த தேதியில் தான் அந்த மாதிரி இணக்கமற்ற சொல்ல இந்த மதிப்புக்குரிய பட்டம் எனக்கு வேணாம், நான் திரும்ப ஒப்படைச்சிட்றேன்னு சொல்லி ஜாலியன்வாலாபாக்கு கொடுத்துறாரு ரவீந்திரநாத் தாகூர். அதே மாதிரி கெய்சரி இந்துங்கிற தங்கப்பதக்கத்தையும் தூக்கி எறிஞ்சார் காந்தியடிகள். அப்போ ரெஜினால்ட் டயர், மைக்கேல் ஓ டயர் ரெண்டு பேர் தானே, அவங்க தப்பிச்சிடுறாங்க, நீதிமன்றங்கள்லேருந்து தப்பிச்சிடுறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தப்பிச்சிடுறாங்க. அப்போ தான் கால்சா அப்படிங்கிறதுனா ஆதரவற்றோர் காப்பகத்தில் வளர்க்கப்பட்ட ஒரு உத்தம் சிங்னு ஒருத்தர் இருப்பார். யார்? உத்தம் சிங். அவர் தான் என்ன பண்ணுறாருன்னா 1940 மார்ச் 30 பாருங்கள், 1940 மார்ச் 30 லண்டனில் காக்ஸ்டன் அரங்கில் மைக்கேல் ஓ டயரை உத்தம் சிங் படுகொலை செய்தார். அவர் உத்தம் சிங் கடைசியில் தூக்கில் போட்டாங்க. அதை பழிவாங்கும் விதமாக அந்த ஆளுநர் ஓ டயரை பழி வாங்குறாரு. யார்? உத்தம் சிங். எப்போ? 1940 மார்ச் 30, 1940 மார்ச் 30 பார்த்தீங்கன்னா தெரியும். ரைட், ரொம்ப ஈஸியானது தான், 40 30 அப்படிங்கிற மாதிரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கணும். இதெல்லாம் ஆகாது, இதெல்லாம் ஒத்துக்கிற முடியாதுப்பா, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்குறாங்க. 1920 ஆகஸ்ட் 31 முதல் ஒத்துழையாமை இயக்கம் தொடங்க முடிவு செய்யப்பட்டது. ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கிட்டாங்க 1920 ஆகஸ்ட் 31. ரைட், எல்லாமே மாத கடைசியாக தொடங்கியிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். நாக்பூரில் ஒரு சிறப்பு மாநாடு 1920 யாவும் இருக்கா? 1891 நாக்பூச்சி மாதிரி ஒரு தெரிக்கான், அவன் மாதிரி 20 பேர் அடிச்சுட்டாண்டான்னு சொல்லி ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். நாக்பூரில் அமர்வு ஒரு மாநாடு நடக்குது. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் வந்து 25 பைசா, அதாவது 4 அப்படிங்கிற குறைவான கட்டணத்தில் கூட கிராமர் கூட காங்கிரஸில் உறுப்பினராக சேர்க்கலாம் அப்படின்னு புதுவிதமான நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறார். இந்த காந்தியடிகள் அந்த ஸ்டெப் எடுத்த பின்னாடி தான் இந்த மாதிரி 4 அணாக்கு சேர்க்கலாம், உறுப்பினராக சேர்ப்போம் போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஐடியா பண்ணுறாங்க. வேலு சிலவரசர் வராரு, அதை புறக்கணிக்கிறாங்க. வேலு சிலவரசரை புறக்கணிக்கிறாங்க. இனி ஃபுல்லாக 10th புக்கில் நீங்கள் பார்த்தாலே போதுமானது தான். மிச்சதெல்லாம் சாதாரணமாக சிம்பிளாக தான் இருக்கும். இது வந்து சட்டமறுப்பு இது தொடங்க போவதாக காந்தியடிகள் அறிவித்தார். ஆனால் சட்டமறுப்பு இயக்கம்னா அங்கே 30 போயிடணும், 30 போயிடணும். ஜஸ்ட் அது ஒரு வரி தான். ரைட், இந்த பாருங்கள், இது ஒன்று. ஆந்திராவின் ராம்பா பகுதியில் அல்லூரி சீதாராமராஜு தலைமையில் பழங்குடியினர் கிளர்ச்சி செய்தனர். இது ஏற்கனவே 8th புக்கில் பார்த்துருப்பீங்க. அல்லூரி சீதாராமராஜு ஆந்திராவில் ராம்பா அப்படிங்கிறது பழங்குடியினர் கிளர்ச்சி பண்ணுறாங்க. பழங்குடியினர் என்னப்பா ரம்பா வந்து எங்கள் தமிழ்நாட்டுக்காரவங்க கடைசியில் சீஃப் கெஸ்ட்டு ஆந்திராவுக்கு போயிட்டாங்களே, இதெல்லாம் தப்புப்பா அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணுறாங்கன்னு மாதிரி ஷார்ட்கட்டாக வச்சுக்காங்க. அதேமாரி மாப்பிள்ளை கிளர்ச்சி, முஸ்லீம் அங்கே மலப்பாரில் வந்து மாப்பிள்ளை கிளர்ச்சி அதுவும் ஒன்று நடந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரொம்ப முக்கியமானது, சௌரி சௌரா. சௌரி சௌரா 3000 நபர்களுடன் நடந்த ஒரு காங்கிரஸ் கட்சி பேரணி தான் அது. ஆனால் 22 போலீஸார் இறந்துருப்பாங்க. ஏன்னா 22 பிப்ரவரி 5, பிப்ரவரி 5 அதாங்க காந்தி இர்வின் ஒப்பந்தமும் மார்ச் 5ன்னு வரும். காந்தி இர்வின் ஒப்பந்தம் மார்ச் 5ன்னு வரும். இந்த சௌரி சௌரா பிப்ரவரி 5ன்னு வரும். இந்த தேதியை பார்த்தோன்னா இந்த 5 நாளே அதான் ஞாபகம் வருது. அடுத்தது இதெல்லாம் ஸ்டோரி தான். நீங்கள் இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கதை தான், ஜஸ்ட்டு கதை தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ரீட் பண்ணால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். அடுத்து மத்திய சட்டப்பேரவையில் நடந்த தேர்தலில் சுயராஜ்ய கட்சி தொடங்குறாங்க. மோதிலால் நேருவும் சிஆர் தாஸும் உங்களுக்கு தெரியும். கட்சி தொடங்குறாங்க ஜனவரி 1ஆம் தேதி. கட்சி தொடங்கணுன்னு பார்த்தீங்கன்னா 101 இடங்களில், நல்லா கேட்டுக்காங்க, எத்தனை இடங்கள்? 101 இடங்களில் 42 இடங்கள், 42 இடங்கள் வந்து அவங்க வந்து இது பண்ணுறாங்க. அப்போ 1923 ஜனவரி 1ஆம் தேதி ஆரம்பித்த கட்சி மொத்தத்தில் 25 காணாமல் போயிடும். ஏன்னா அவர் சிஆர் தாஸ் இறந்து போயிடுவார் ஜனவரி 1. அதில் இந்த 101 இடங்களை 42 இடங்களை கைப்பற்றுறாங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே சார், இருந்தாலும் பாதிக்கு பாதி தொட்டுட்டாங்கல்ல, அதான் 101 இடங்களில் 42 இடங்களில். அதேமாதிரி காந்தியடிகள் 21 நாள் உண்ணாவிரத போராட்டம்லாம் இருந்திருக்காரு. மதவாத போக்கு அதிகரிப்பதை கண்டுபிடிச்சி 21 நாள்லாம் இருந்திருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது அதே மாதிரி பகத்சிங்கும் இந்த படுகேஸ்வரும் மத்திய சட்டப்பேரவை அரங்குக்குள்ள 1929 ஏப்ரல் 8, மத்திய சட்டப்பேரவை ஏப்ரல் 8 1929 அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெடிகுண்டெல்லாம் வீசியிருக்காங்க. மீரட் சதி வழக்கு 1929 மீரட் சதி வழக்கு பதியப்பட்டு 3 டஜன், ஒரு டஜன்னா 12 தானே, 3 டஜன் கம்யூனிச தலைவர்கள் நீண்டகால சிறை தண்டனைக்கு பெற்றனர். கம்யூனிச தலைவர்கள்லாம் மீரட் சதி வழக்கில் எல்லாரும் 3 டஜன் தண்டனை பெற்றிருக்காங்க. இது யாவும் வச்சுக்கணும். இது ரெண்டுமே ஒன்றே, மீரட் சதி வழக்கும் இந்த மத்திய சட்டப்பேரவை அரங்குக்குள்ளே வெடிகுண்டு வீசினதும். ரைட். அடுத்தது சைமன் குழு. இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸில் 1927, 28, 29 இந்த மூணையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். 27 மெட்ராஸில் நடந்துச்சு ஒரு காங்கிரஸ் மாநாடு, 27 மெட்ராஸில், 28 வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் நடந்துச்சு, 29 வந்து பார்த்தீங்கன்னா லாகூர் நடந்துச்சு. இந்த மூணையும் மறக்கவே கூடாது. லாகூர் ஞாபகம் இருக்கா? 900 09 29ன்னு ஒன்று சொல்லியிருப்பேன், பார்த்தீங்கன்னா தெரியும். லா 1893, லா எங்கெங்க நடந்துச்சுன்னா லாகூரில் 1893, 1900, 1909, 1929 நாலுமே நடந்துச்சு. ஸோ அப்படிங்கிற போது மதராஸில் 27, கல்கத்தாவில் 28, லாகூரில் 29. இங்கே மதராஸில் புறக்கணிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அடுத்து வந்து என்ன நடக்கும்னா அந்த 28 கல்கத்தாவில் யார் தலைமை, ஜவஹர்லால் நேரு தலைவராக இருப்பார். அதாவது ஜவஹர்லால் நேரு தலைவராக இருப்பார்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அங்கே 28 என்ன பண்ணுறாங்க, ஜவஹர்லால் நேரு தான் அடுத்த மாநாடுக்கு 29க்கு அவர் தலைவராக இருப்பார்னு முடிவு பண்ணுறாங்க. அதன்படி அந்த 29 ஜவஹர்லால் நேரு மாநாட்டுக்கு தலைமை வைக்கிறார். அப்போ தான் கொடியேற்றி விட்டுறார். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாரு, டிசம்பர் 31ஆம் தேதி என்ன பண்ணுறாரு, கொடியை ஏற்றி விட்டுறாரு. இது எப்படிப்பா இது ஆகும், அதெல்லாம் முடியாது முடியாதுங்கிற மாதிரி தான் காந்தியடிகள் அதுக்கப்புறம் அவர் ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சிருவார். ஸோ இது யாவும் இருக்குல்ல உங்களுக்கு, நைட்டு கொடி ஏற்றுனது டிசம்பர் அது 31ஆம் தேதி என்ன, அங்கே டிசம்பர் 31ஆம் தேதி என்ன பண்ணுவார், கொடியேற்றி விட்டுருவார் ஜவஹர்லால் நேரு லாகூரில். அதுதான் 1930 ஜனவரி 26 சுதந்திர தினமாக குடியரசு தினமாக அனுசரிக்கலாம்னு சொல்லி அப்பயே இது பண்ணுவாங்க. இருந்தாலும் சட்டமறுப்பு இயக்கத்தை காந்தியடிகள் தொடங்கிடுவார். சட்டமறுப்பு இயக்கம், இந்த உப்பு சத்தியாகிரகத்தை எல்லாத்தையும் ஆரம்பிச்சு விட்டுருவார். ரைட். இந்த இருக்குல்ல டிசம்பர் 31 லாகூரில் மூவர்ண கொடி ஏற்றப்பட்டது. அதன்படி ஜனவரி 26 விடுதலை நாளாக கொண்டாட முடிவு செஞ்சாங்க. சரி, காந்தியடிகள் விடுதலை செஞ்சு வந்துட்டாரா?
375 கிலோமீட்டர், அதாவது தண்டி யாத்திரை. தண்டி யாத்திரை அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், மார்ச் 12. அவர் கூட பின்னாடி போனவங்க எத்தனை பேர்? 12 பேர். 78 தொண்டர்கள் தான்ப்பா, 78 தொண்டர்கள் தான். மார்ச் 12 மதியம் 12 மணிக்கு நடக்க ஆரம்பித்தாங்கன்னு கூட வச்சுக்கலாம், ரைட்டா? ஏன்னா மாலையில் தான் அங்கே போய் சேர்ந்தாங்க. ஏப்ரல் 5 மாலையில் போய் ஏப்ரல் 6ஆம் தேதி உப்பு சட்டத்தை மீறினாங்க, கைது பண்ணாங்க. புரியுதா உங்களுக்கு? போனது சாயங்காலம். அது அப்போ வந்து அவருக்கு 61 வயசு, 61 வயசு, 24 நாட்கள், 24 நாட்கள், 241 மைல்னு போட்டிருக்கோம் 10th புக்கில். 61 வயசு, 241 மைலு, 24 நாட்கள்னு 10th புக்கில் இருக்கும். இங்கே 375 கிலோமீட்டர்னு இருக்குது, அவ்வளோதான். 375 கிலோமீட்டர்னு இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் ஏதாவது ஒன்றையாவது வச்சுக்கிட்டாலே போதுமானது தான். அப்போ 1930 மார்ச் 12. இதுக்கு நான் ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். 30 ரூபா உப்பு பாக்கெட்டு அங்கேயே வாங்கியிருக்கலாம். அதை விட்டுட்டு இங்கே ஏப்ரல் 5 வந்து இங்கே வந்து சாயங்காலம் ஏப்ரல் 5 மாலை 5 தானே, 5 மணிக்கு போயிட்டு இது பண்ணுறாரு. ஸோ இந்த 12 5 மறந்துடாங்க. மார்ச் 1 மாதிரி 12 பேர் பின்னாடி போனாங்கன்னு சொல்லியிருக்கேன். 12 12ன்னு சொல்லியிருக்கேன். 78 தொண்டர்கள்ங்கிறத மறந்துடக்கூடாது, ரைட்டு. அதே மாதிரி தான் அவர் ராஜாஜி. ராஜாஜி வந்து உங்களுக்கு தெரியும், அவர் உப்பு சட்டத்தை மீறினார். ராஜாஜி அவர் வந்து தஞ்சாவூர் வேதாரண்யா, அங்கே வந்து 150 மைல் நீங்கள் போட்டிருக்காங்க. 10th புக்கில் எவ்வளோ கிலோமீட்டர்லாம் இருக்காது, 150 மைல் அப்படின்னு தெரிஞ்சுக்காங்க. கரையோரம் கிராமம்னா வேதாரண்யா, அங்கே வந்து தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 13 to 28, அந்த தேதி இங்கே போட்டிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஏப்ரல் இந்த இருக்குல்ல, ஏப்ரல் 13 ஆரம்பித்து 28ஆம் தேதி வரைக்கும், ஏப்ரல் 13 ஆரம்பித்து 28ஆம் தேதி வரைக்கும் அங்கே நடந்துச்சு. ஒரே மாதத்துக்குள்ளே 13 to 28, 1 2 ஆயிடுச்சு, 3 முழுமையடைஞ்சால் 8 ஆயிடுச்சு. ஸோ 13 28, ரைட். அடுத்து வட்டமேசை மாநாட்டில் உங்களுக்கு தெரியும், முதல் வட்டமேசை மாநாட்டில் 3 வட்டமேசையில் கலந்துக்கிட்டவர் அம்பேத்கர் கலந்துக்கிட்டார். அம்பேத்கர் கூட ரெட்டமலை சீனிவாசன்லாம் கலந்துக்கிட்டு இருந்திருக்காரு. காந்தியடிகள் ரெண்டாவது வட்டமேசை மாநாடு கலந்துக்கிட்டார். அப்போ ரெண்டாவது வட்டமேசை மாநாட்டில் காந்தியடிகள் போனவங்க சரோஜினி நாயுடு கூட போய் கலந்துருக்காங்க. மூன்றாம் வட்டமேசையில் பெருசாக அம்பேத்கர் கலந்துருக்காரு. ஆனால் இவங்க யாரும் காந்தியடிகள் கலந்துக்கல. ஏன்னா அவர் அவரை அவமானப்படுத்தி விட்டுருவாங்க. இங்கே வேற போராட்டத்தை தொடங்கி விட்டுருவார். காந்தி இர்வின் ஒப்பந்தம் வந்து 1931 மார்ச் 5 கையெழுத்து போட்டோன்னா 5, ரைட்டா. சௌரி சௌரானா ஏப்ரல், சௌரி சௌரானா பிப்ரவரி 5. இது காந்தி இர்வின் ஒப்பந்தம்னா மார்ச் 5. 5 கையெழுத்து போட்டோன்னா கை கொடுப்பாங்கல்ல, அதான் 5. அவங்க கையெழுத்து போட்டு தான் அதன்படி தான் போகிறாரு. அதன்படி விடுதலை செய்கிறாங்க. விடுதலை செஞ்சு மாநாடுக்கு போனாலும் ஒன்றும் ஆகலை, அவர் கோச்சிட்டு வந்துடுறாரு. அடுத்தது அம்பேத்கர் பற்றி ஒரு டேட்டா இருக்கும். அம்பேத்கர் பற்றி ஒரு டேட்டா இருக்கும். அவர் பட்டதாரியாக ஆனார், பரோடா மன்னர் உதவியால் படித்தார். பட்ட மேற்படிப்புக்காக அமெரிக்கா போனார். மேற்படிப்பு பிஜினாலே அமெரிக்கா தான், முனைவர்னாலே கொலம்பியா யூனிவர்சிட்டி. பிஜினா அமெரிக்கா, முனைவர் பட்டம் அப்படின்னா டாக்டர் பட்டம் தானே. டாக்டர்னாலே கொஞ்சம் குழம்பிடுவார் எப்பயுமே, என்னப்பா அப்படிங்கிற மாதிரி. அப்போ முனைவர் அப்படின்னா கொலம்பியா அங்கே போனார். சட்டம் பொருளாதாரம்னாலே லா படிக்கிறனாலும் சரி, பொருளாதாரம் படிக்கணும்னா லண்டனுக்கு தான் போகணும். இப்போ நேரெலாம் வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில் தான் அதிகமாக படித்தார். ஸோ அந்த மாதிரி சட்டம் லா படிக்கணும்னா, சட்டம் போகிற எக்கனாமிக்ஸ் படிக்கணும்னா லண்டனுக்கு போயிடணும். பிஜினா தான் அமெரிக்கா போயிடணும். முனைவர் பட்டம்னா கொலம்பியாவுக்கு போயிடணும். ரைட்டு. ஸோ அடுத்தது அம்பேத்கர் வந்து பார்த்தீங்கன்னா 16லேயே என்ன பண்ணுவார், இந்தியாவின் சாதிகள், 16 ஜாதி இருக்குப்பா ஒரு இந்தியாவில், இந்த 16 ஜாதிகளை ஒழிச்சாதான்ப்பா சரியாக வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷார்ட்கட்டை வச்சுக்காங்க. ஒரு 16 ஜாதி இருக்குது. அப்போ இந்தியாவின் சாதிகள் இந்த புத்தகத்தை அரிய இந்திய புத்தகம்னு சொன்னாங்க. அரிய இந்திய புத்தகம்னு சொன்னாங்க. இது ரொம்ப முக்கியமானது, அம்பேத்கருடைய இந்தியாவின் சாதிகள்ங்கிற புத்தகம். அடுத்தது அம்பேத்கருடைய தீவிர செயல்பாடு, மூக் நாயக் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை வெளிப்படுத்துகிறதா தோற்றுவிக்கிறாரு. புதிய பத்திரிகை அமைப்புகளையும் புதிய பத்திரிகையும் 2 அமைப்புகளை தோற்றுவிப்பாருங்க. பத்திரிகை வந்து மூக்கு நாயக், மூக்கு நாயக்குனா வாய் பேச முடியாதவர்களின் தலைவர் அப்படிங்கிற பத்திரிகையும், அடுத்து பகிஷ்கிருத் கிடாகரணி, அதாவது தனித்து விடப்பட்டவர்களின் நலனுக்கான அமைப்பு. ரைட்டா? அது இன்னொரு 10th புக்கில் கூட இது இருக்கும். பகிஷ்கிருத்திகாரிணி சபா, ஒடுக்கப்பட்டவர்களின் நலனுக்கான அமைப்புன்னு சொல்லியிருக்கோம். இதில் தனித்து விடப்பட்டவர்களின் நலனுக்கான அமைப்புன்னு இருக்குது. பகிஷ்கிருத்திகாரிணி சபான்னு அங்கே இருக்கும், இங்கே பகிஷ்கிருத் கிடகரணி சபைன்னு இருக்குது. அவ்வளோதான். மூக்கு நாயக்குன்னா தெரியும். மூக்கு நாயக்குன்னா என்னது? வாய் பேச முடியாத தலைவர். ரைட். இன்னொரு 2 கட்சி, 2 அமைப்பையும் தொடங்கியிருப்பார். 2 அமைப்பு அதையும் பார்த்துருவோம். 2 கட்சி. சுதந்திர தொழிலாளர் கட்சி. நம்ம சுதந்திரம் வாங்கினது 1947. ஆனால் காந்தி அவர் அம்பேத்கர் அப்பயே 1937 நாங்கள் சுதந்திரம் வாங்க போகிறோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்சு விட்டார். அதான் சுதந்திர தொழிலாளர் கட்சி. ஸோ பட்டியலினத்தவர் கூட்டமைப்பு அப்படிங்கிறது 1942. இப்போ வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு அந்த காலத்தில் நடந்துச்சு. அப்புறம் பழங்குடியினரில் வெளியேறுங்கிற மாதிரிலாம் நிறைய காடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறுலாம் நிறையா வந்து இது பண்ணாங்க வெள்ளைக்காரவங்களாம் ஒரு சில காலகட்டத்தில். அந்த ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். அப்போ பட்டியலினத்தவர் கூட்டமைப்புனா 42, சுதந்திர தொழிலாளர் கட்சினா 37. நம்ம 47 சுதந்திரம் வாங்கினோம். ஷார்ட்கட் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சுதந்திர தொழிலாளர் கட்சினா 37. ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்பேத்கருடைய 2 அமைப்பும் பார்த்துட்டோம், 2 கட்சியும் பத்திரிக்கையும் பார்த்துட்டோம். பூனா ஒப்பந்தம்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், 1932 பூனா ஒப்பந்தம்லாம். அடுத்தது இந்த பாக்ஸில் இருக்கும். இது என்ன பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிறது பஞ்சாப் நடந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும். சௌரி சௌரா உத்தரப்பிரதேசம் தான். தண்டி யாத்திரை குஜராத்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சம்ப்ரான் அப்படிங்கிறது பீகாரில் நடந்தது. அவுரி அந்த இண்டிகோ இருக்குல்ல, அந்த விவசாயிகள் சார்ந்த போராட்டம். தண்டி யாத்திரைங்கிறது சட்ட மறுப்பு இயக்கத்துக்கான போராட்டம். அடுத்து கேதா குஜராத்துங்கிறது வந்து கேதாங்கிறது பருவமழை பொய்த்து போனதால் விவசாயிகளுக்கான சத்தியாகிரகம். அகமதாபாத் அப்படிங்கிற அந்த வந்து பருத்தி ஆலை 1918, அது பருத்தி ஆலை தொழிலாளர்களுடைய போராட்டம், பருத்தி ஆலை. அடுத்து மகத் மகாராஷ்டிரா அப்படிங்கிறது மகத் சத்தியாகிரகம். ரைட், மகத் அப்படின்னா மகாராஷ்டிரா. இதில் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதா. கேதானா குஜராத் தான், சம்ப்ரான்னா பீகார், மகத்னா மகாராஷ்டிரா, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
மகத்தா மகாராஷ்டிரா. அவ்வளோ முடிஞ்சு போச்சு, வேறு ஒன்றுமே இல்லை. So thank you, thank you to all, thank you. இப்போ நான் சொன்னேன், இப்போ பார்த்தீங்களா, இப்போ எப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த இதை பாருங்க, டக்குன்னு நாம சூத்திரானா கிழக்கு வருதா, ஆதி தர்மானா வடமேற்கு வருதா, சத்திய சோதக்குனா மேற்கு வருதா, திராவிடம்னா தென்னிந்தியா. டக்குன்னு அடிச்சிடலாம், ரொம்ப ஈஸியாக அடிச்சிடலாம். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதுக்காக தான் இப்போ பாருங்கள், பிராமணர் இல்லாத இயக்கம் அதான் 16 கிட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. சம்ப்ரான்னா 17, சம்ப்ரான்னா 17, கேதா சத்தியாகிரகம்னா அதுவும் 18, அது 18. வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம்னா அது 30 வந்துடுது. அப்போ ஆர்டர் பண்ணிக்கலாம், நம்ம ஈஸியாக ரீஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இப்போ படிச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸி தான். நான் 10த்தை விட 12th easy, அதான் உண்மை. Thank you, thank you to all, thank you.